நீ உமது வீட்டில் நுழையும் போது வீட்டாருக்கு சலாம் சொல்லும், இது உனக்கும் உனது வீட்டாரின் பரக்கத்திற்கும் காரணமாக அமையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு கூறியதாக ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நீங்கள் யார் வீட்டுக்காவது சென்றால் அந்த வீட்டாருக்கு சலாம் சொல்லுங்கள். வீட்டை விட்டு வெளியேறும் போது அந்த வீட்டாருக்கு சலாம் சொல்லி விடை பெறுங்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸரத் கத்தாதா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள். உங்களில் ஒருவர் ஏதேனும் ஒரு சபைக்கு சென்றால் சபையில் உள்ளோருக்கு சலாம் சொல்லுங்கள். பிறகு உட்கார விரும்பினால் உட்கார்ந்து கொள்ளவும், பின்பு அந்த சபையை விட்டு எழுந்து சென்றால் மீண்டும் சலாம் சொல்லவும். ஏனெனில் முந்திய சலாம் பிந்திய சலாமை விட உயர்ந்ததல்ல. சந்திக்கும் போது சலாம் சொல்வது எவ்வாறு சுன்னத்தோ அவ்வாறே விடை பெறும் பொழுது சலாம் சொல்வது சுன்னத் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இரு முஸ்லிம்கள் சந்தித்து முசாபஹா கைலாகு செய்தால் அவர்கள் பிரிந்து செல்வதற்கு முன்பே அவ்விருவருடைய பாவங்களும் மன்னிக்கப்படும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை ஹஸரத் பரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கருணை புரிபவர்களின் மீது கருணையாளனான அல்லாஹ் கருணை புரிவான். நீங்கள் பூமியில் உள்ளோர் மீது இரக்கம் காட்டுங்கள், வானில் உள்ளவன் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபூதாவூத். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சலாம் சொல்லி நுழைகின்ற பண்பு நம்மில் ஒரு பெரிய பாரமான பண்பாக மாறிவிட்டது. பெரும்பாலான முஸ்லிம்கள் வீட்டில் நுழையும் போது சலாம் சொல்வதில்லை. ஒரு சில முஸ்லிம்கள் மட்டும்தான் அந்த சுன்னத்தை ஹயாத்படுத்துகிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு ஒரு அளவீடே இல்லாம என்ன பண்ணாங்கன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவி மக்களுக்கு மட்டும் அல்லாமல் தன் தாயினுடைய வீட்டிற்குள், தாய் தான் ரொம்ப உரிமையாளர், அவங்க வீட்டுக்குள்ள நுழைந்தாலும் கூட நீங்கள் சலாம் சொல்லி நுழையுங்கள். இப்படி சலாம் சொல்றதுனால பயன்பெற போறது யாருன்னு சொன்னா இவரும் பயன்படுறாரு, அவங்களுடைய குடும்பத்தாரும் பயன்படுறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது இறைவனின் நிம்மதி உண்டாவதாக என்ற அந்த வார்த்தைய ஒரு காலை நேரத்துல ஃபஜ்ரை முடிச்சுட்டு போய் சொல்லும் போது மலக்குமார்கள் ஒரு வேளை ஆமீன்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கிறேங்க. ஏன்னா மலக்குமார்கள் நம்மளை சுத்தி இருக்கிறாங்க. இவர் சொல்லக்கூடிய இந்த துவாவிற்கு துவா தானே, சலாம் என்பது துவா தான். உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாவதாக, அமைதி உண்டாவதாக அர்த்தம். இந்த வார்த்தையை, நல்ல வார்த்தையை சொல்லும் போது அது என்ன ஆகும்னு சொன்னா மலக்குமார்களால் அங்கீகரிக்கப்பட்டு ஆமீன்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உடனடியாக அதை கபூல் செய்து விடுகிறான். அப்ப மீண்டும் மீண்டும் சலாம் உரைக்க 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 இவன் பரக்கத்துக்கெல்லாம் நாலாத்திக்கெல்லாம் அலையணுன்ற அவசியம்லாம் ஒண்ணும் இல்லை. யாரை பார்த்தாலும் பரக்கத்துக்கு துவா செய்யுங்க பரக்கத்துக்கு துவா செய்யுங்கன்றலாம் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. இவன் சலாம் உரைத்தாலே போதுமானது, வீட்டாருக்கு சலாம் உரைத்தாலே போதுமானது. அதே ஒரு பெரிய துவா. ஒரு சஹாபி வந்து அப்படியே கேட்பார், வறுமையினுடைய கோரப்பிடிக்கிற ஆளா இருக்கிறேன், என்னால வாழ்க்கை நடத்த முடியல, பொருளாதாரத்துல ரொம்ப பின்தங்கிய நிலையில நான் இருக்கிறேன், யார சொல்லலாம் என்ன பண்றதுன்னே தெரியல, கடன் காவல்லாம் அதிகமாகி போச்சு, எப்படி வாழணும்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அழுது பிராபலித்தார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய துவா ஒண்ணு கத்து கொடுப்பாங்கன்னு அவரு நினைச்சார். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனடியாக சொன்னாங்க, உன் வீட்டாருக்கு சலாம் சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. உன் வீட்டாருக்கு என்ன செய், சலாம் சொல்லி கொன்று அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு நாம அதை தொலைச்சிட்டு என்ன பண்றோம், பரக்கத்தை தேடுறோம். பரக்கத்து எங்க இருக்கு, பரக்கத்து எங்க இருக்குன்னு நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், தேடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த கூச்சம், என் பொண்டாட்டிக்கு போய் நான் சலாம் சொல்றதா சி அப்படின்ட்டு என்ன செய்யறது, நமக்குள்ளேயே ஒரு மறுகுதல். நான் சலாம் சொல்றதா இருந்தா ஒரு ஹாஜியாரா இருக்கணும், ஆலிம்சாவா இருக்கணும், அப்படியெல்லாம் ஆள் இருந்தா தானே நான் சலாம் சொல்ல முடியும். என் பிள்ளைகளுக்கு என் வீட்டாருக்கு நான் சலாம் சொல்வதா, அதுங்களுக்கு நான் சொல்வதா, நான் சொல்வா, நான் ஆம்பளை, இதுக்கு அதுக்கு என்னப்பா சம்பந்தம் இருக்கு? சில மக்கள்கிட்ட அந்த பண்பு இருக்குது. உள்ள நுழையும் போதே சலாம் அலைக்கும்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, சலாம் சொல்றாங்க. இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல ஃபஜ்ருக்கு பிறகு போய் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி சொன்னா கொரட்டை ஒளி தான் பதிலா வருது. பெரும்பாலான குடும்பங்கள் எப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. அது லீவு நாள்ல இவரும் சேர்ந்து என்ன செஞ்சிடுறாரு, போர்வைக்குள்ள முடங்கிடுறாரு. ஞாயிற்றுக்கிழமை லீவு இல்ல, ஃபஜ்ர் அப்படித்தான், ஃபஜ்ர் லீவ் விட்டுற வேண்டியதான், வேற என்ன, ஃபஜ்ர் லீவு தான். அழுத்து தெரிஞ்சு படுக்குது இல்ல பாவம், அதனால நான் கண்டுக்கிறது இல்ல. இவ்வளோ நாளா முழிச்சு அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு நாஸ்டா பண்ணி, நான் வேண்டான்னு சொல்ல, லீவு நாள் தான், ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நாள் தான். அதுக்காக உயிரை விட மேலாக இருக்கக்கூடிய ஃபஜ்ரை விட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ஓவரான விஷயம் சகோதரர்களே. அதுல இவரு என்ன செஞ்சாருன்னா உடன்பட்டுறாரு. ஞாயிற்றுக்கிழமை ஃபஜ்ருக்கு பிறகு சலாமே கிடையாது, சலாத்தே இல்லாத போது சலாமுக்கு எங்க போவார், தொழுகையே இல்லை, சலாமும் இல்லை. அதனால் அன்பிற்குரியவர்களை, எந்த நிலையில எந்த நேரத்துல நீங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற அந்த வார்த்தை வந்து ஒரு பெரிய ஸ்பிரிட், ஒரு விதமான அதிர்வை, இன்ப அதிர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல ரா காலங்கள்ல சும்மா அந்த ஒண்ணும் சொல்லாம திடுதுப்புண்டு போய் நிக்கிறது. ஆபீஸ்ல வேலை முடிஞ்சிருச்சுனாலே திடுதுப்புண்டு அவர் சோதிக்கிறாராம், எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாராம், சோதிக்கிறாராம். சலாமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, அப்படியே நுழைஞ்சு போவான் உள்ள சைக்கோ மாதிரி. கடைசியில பாத்தீங்கன்னு சொன்னா, என்ன எப்ப வந்தீங்க? இல்ல இல்ல வந்துட்டேன்.
வேலை கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. இப்படி இருந்தா அந்த மனைவி மேல, மனைவிக்கு வந்து நம்ம மேல ஒரு எப்படி நம்பகத்தன்மை ஏற்படும்? அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பலதையும் யோசிச்சுதான் இந்த மாதிரி பண்புகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிருந்தாங்க. இன்னும் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரா காலங்கள்ல வீட்டுக்கு போறதாக இருந்தா நேரத்தோட போங்க, அவங்களுக்கு தெரிவிங்க நான் வருவேன், இந்த டைம்ல நான் வருவேன்னு சொல்லிட்டு தெரிவிங்க. அப்பதான் அவங்க சீவி சிங்காரிச்சு உங்களுக்காக அலங்காரம் பண்ணி காத்துக்கிட்டு இருப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாம வீட்டுல உங்களை நீங்க வர்றதுக்கு உண்டான தங்கரிய வசதிகளை செய்யறதுக்கு பெண்களுக்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரா காலத்துல திடுதுப்புடு போய் நுழையிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தாங்க சகோதரர்களே. இப்படி எல்லாம் பண்புகள் கற்றுத்தரப்படுவது எல்லாம் நமது நன்மைக்கே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கற்றுத்தரப்பட்ட உயிரை விட மேலான இந்த ஒரு அழகான கலாச்சாரங்களை பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. சுப்ஹானல்லாஹி.